கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கேள்வியும் பதிலும். சபையில் பெண்களின் அழைப்பு எல்லை என்ன? சபையில் பெண்கள் பாப்டிசம் கம்யூனியன் கொடுக்கலாமா? புதிய ஏற்பாட்டு தசமபாக உபதேசம் எது? உன்னிடத்தில் உள்ளதை விற்று தரித்திரருக்கு கொடு என்பதை குறித்ததான விரிவான விளக்கங்களை இந்த காணொலியில் நம் பிரதர் MD Jegan அவர்கள் பேசியிருக்கிறார்கள். பாருங்கள், கேளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும். உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும், ஒரு புரிதலை கொடுக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பெண்கள் கம்யூனியன் பேப்டிசம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த கம்யூனியன் பேப்டிசம் பெண்கள் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டதை விட கம்யூனியன் பேப்டிசம் யார் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்துடணும். அப்படி பார்த்துட்டோம்னா இதில் பிரச்சனை சால்வ் ஆயிரும். ஏன்னா இங்கே ஆண் பெண் இந்த உலகத்தார் மாதிரியே இன்னைக்கு சபைகளுக்குள்ளேயும் இந்த பாகுபாடு வந்துருச்சு. ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம் அப்படிங்கிறது சபைகளுக்குள்ளேயும் கொண்டு வர தொடங்கிட்டாங்க. அதை வந்துட்டு நம்ம சபைகளில் பெண்களை க்ரஷ் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் சொல்லுவேன், சம உரிமை என்பதை முதல் முதலாக கொடுத்ததே நம்முடைய வேதம் தான். 1ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலேயே அவர்களை பார்த்து ரெண்டு பேரையும் பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள்னு சொல்லி. அதனால வந்துட்டு தேவன் பெண்களை குறைவாகவும் ஆண்களை வந்து ரொம்ப பெருசாகவும் அப்படிலாம் படைக்கலை. இன்னும் சொல்லப்போனால் ஒரு பிரசங்கியாருடைய சொற்பொழிவாளருடைய பேச்சை நான் கேட்டேன். அதில் எல்லா மதத்திலும் பெண்கள் வந்து நசுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு. நான் அதை ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டேன். ஒவ்வொரு மதத்திலும் எப்படி இருக்கிறாங்கன்றது எனக்கு தெரியாது. நம்முடைய வேதத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்டவர் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை, பெண்களுக்கு கொடுக்க வேண்டியதான ஸ்தானத்தை, அன்பை கரெக்டாக கொடுத்துருக்கிறார். எந்த இடத்துல அவங்கள க்ரஷ் பண்ணவே இல்லை. ஆதி முதல் கொண்டு பெண்களுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸை கொடுத்துக்கிட்டே வந்திருக்கிறார். சரி, அப்போது ஏவாளை பார்த்து ஆண்டு கொள்ளுங்கள்னு வருது ஏன் அப்படின்னும் போது, ஏவாள் ஒரு தவறு செய்கிறாங்க. அந்த தவறு செய்கிற போது அந்த தவறு செய்தவங்களுக்கு அடுத்து அந்த தவறு செய்யாதபடி ஒரு கண்காணி வைக்கப்படுகிறார். அதை நான் எப்பவும் சொல்லுவேன், அவன் உன்னை ஆண்டு கொள்வான் அப்படின்னா, இப்போ நம்ம ஒருத்தருக்கு அதிகாரம் கொடுக்குறோம் ஆண்டு கொள்றதுக்கு. அந்த ஆளுகை எதற்காக அப்படின்னா, என்னை பாதுகாப்பதற்காக கொடுக்கப்பட்ட ஆளுகையை ஒழிய என்னை அவர்கள் கிரஷ் பண்ணுவதற்காக அல்ல. என் சர்வாதிகாரம் அல்ல, அவர்கள் கொடுக்கப்பட்டது அதிகாரம், சர்வாதிகாரம் அல்ல. அதிகாரத்துக்கும் சர்வாதிகாரத்துக்கும் என்ன வித்தியாசம்? எனக்காக நான் கொடுத்தது அதிகாரம், என்னை நடத்துவதற்கு நான் கொடுத்திருப்பது அதிகாரம். அவங்க இஷ்டப்படி என்னை நடத்தினா அது பேர் சர்வாதிகாரம். அதனால தான் பவுல் தெளிவாக சொல்றாரு, அவள் சரீரத்துக்கு அவன் அதிகாரியாக இருக்கிறான். ஏன்? அதை பாதுகாக்கிற பொறுப்பு, பெண்களை பாதுகாக்கிற பொறுப்பு ஆண்கள் கையில் கொடுக்கப்பட்டது. அப்படிதான் பைபிளில் இருக்கு, வசனத்தின்படி அப்படிதான் இருக்கு. நாம் இந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றோம் பல நேரங்களில். அதனால தான் நம்ம வந்துட்டு இங்கே வந்து பெண்களை க்ரஷ் பண்ற மாதிரி அப்படிலாம் தெரியுது. ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை வச்சிருக்கிறார் ஆண்டவர் பைபிளில். இப்போ நான் ஆண்களுக்கு பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்குமே ஒரு ஒருத்தருக்கும் ஒரு வேலை, அதை அவங்க தான் செய்யணும், மற்றவங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறார். இப்போ ஒரு எவாஞ்சலிஸ்ட் இருக்கிறாரு, இன்னொருத்தர் பாஸ்டராக இருக்கிறாரு, ஒருத்தர் ப்ராஃபட்டாக இருக்கிறாரு, ஒருத்தர் அப்போஸ்தலா இருக்கிறாரு. அவர் வேலை அவருக்கு, அந்த வேலை அவங்க தான் செய்யணும். இங்கே ஆண்களுக்குள்ள ஆண்டவர் பாகுபாடு பார்க்குறாருன்னு கொண்டு வருவீங்களா? அப்படி கொண்டு வர முடியாது. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அழைப்புன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி லேவியர்களுக்கு ஒரு அழைப்பு, ஆசாரியர்களுக்கு ஒரு அழைப்பு, பிரதான ஆசாரியனுக்கு ஒரு அழைப்பு. இப்போ ஆண்டவர் வந்து பாகுபாடு பார்க்குறாரா? இல்லை, அது அழைப்பின் அடிப்படையில். அப்போ அதே மாதிரி தான் ஆண் பெண் வரும்போது பெண்களுக்கும் சில அழைப்புகளை வைத்திருக்கிறார். அவங்க அதை தான் செய்யணும் அப்படின்னு வச்சிருக்கிறார். எப்படி லேவியர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ள போக முடியும், அதுக்கு மேலே போகக்கூடாது. அதே மாதிரி பெண்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் போக முடியும், அதுக்கு மேலே போகக்கூடாதுன்னு வச்சிருக்கிறாரு. இதுல ஆண் பெண் இல்லை, அழைப்பின் அடிப்படையில். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்முடைய மார்க்கத்தில் அப்படி ஒன்று கிடையவே கிடையாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த க்ரஷ் பண்றது அது பண்றது எதுவுமே கிடையாது. என்னன்னு கேட்டால் தேவன் எல்லாருக்கும் சம உரிமை தான் கொடுத்துருக்கிறாருங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்தானத்தில் வச்சிருக்கிறார், ஒரு அழைப்பில் வச்சிருக்கிறார். இவங்க எங்கும் எதாவது செய்யலாம். அந்த அடிப்படையில் ஆண்களுக்கு கம்யூனியன் கொடுக்குற, பேப்டிசம் கொடுக்குற பொறுப்பை கொடுத்துருக்கிறாரு. பெண்களுக்கு அதை கொடுக்கல. இன்னும் சொல்ல போனால் ஆண்கள்லேயே நிறைய பேருக்கு அதை கொடுக்கல. இப்போ ஆண்கள்லேயே நம்ம எவாஞ்சலிஸ்ட் எல்லாம் கம்யூனியன் கொடுக்கறதில்ல. ஒருவேளை தேவைப்படுற இடத்துல அந்த இடத்துல ஒரு பாஸ்டர் இல்லை, சபை போதகர் இல்லை, இல்லாத இடம், ஒரு மிஷினரி ஸ்தலம் அப்படின்னும் போது அவங்க கொடுக்குறாங்க, அது வேற விஷயம். ஆனால் நம்ம அப்படி ஒரு இதை வச்சிருக்கிறோம். இப்போ இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொள்ளுங்க, இயேசு தாமே ஞானசானம் கொடுக்கவில்லை அப்படின்னு இருக்குது. இப்போ பிதா பாகுபாடு பார்க்குறாரா? அவங்க தான் கொடுக்கணும், இவர் கொடுக்கக்கூடாது அப்படி இல்லை. இது இவருக்கு அழைப்பு, அது அவருக்கு அழைப்பு. இதை நீங்க ஏன் பாகுபாடாக பார்க்குறீங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அழைப்பு கொடுத்திருக்கிறார். அப்போ சபைகளில் பெண்களுக்கு சில வேலைகளை கொடுத்திருக்கிறார், ஆண்களுக்கு சில வேலைகளை கொடுத்திருக்கிறார். ஆண்களையும் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு வேலை இருக்குது. போதகர் வேலை ஒன்று இருக்குது, உதவிக்காரர் ஒரு வேலை இருக்குது, டீச்சர் வேலை ஒன்று இருக்குது, ப்ராஃபட் வேலை இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்கிற மாதிரி பெண்களுக்கு இருக்குது. அதில் பெண்கள் கம்யூனியனும் பேப்டிசமும் கொடுக்கக்கூடாது. உடனே ஆண்களுக்கு தான் அது இருக்குல்ல, ஆண்களையும் நிறைய பேருக்கு கம்யூனியன் கொடுக்கக்கூடாது ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறார். ஆண்களையும் பேப்டிசம் எல்லாரும் கொடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கான அழைப்பு, அந்த அழைப்பில் பெண்களுக்கு கம்யூனியனும் பேப்டிசமும் கொடுக்கிற பொறுப்பை ஆண்டவர் கொடுக்கல. அவ்வளோதான். இதுக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, தசமபாகம் 10% கண்டிப்பாக கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. புதிய ஏற்பாட்டில் அப்படி ஒரு உபதேசம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. புதிய ஏற்பாட்டில் தசமபாக உபதேசம் இல்லை, அதை நேரடியாகவே சொல்கிறேன். பழைய ஏற்பாட்டில் தசமபாகம் என்று ஒன்று இருக்கிறது, புதிய ஏற்பாட்டில் அப்படி இல்லை. அப்போது புதிய ஏற்பாட்டில் அப்போ நாங்கள் தசமபாகம் கொடுக்க வேண்டாமா? அப்போ எங்களுக்கு தெரியாமல் போச்சே, நான் கொடுக்கறது தப்பா? இல்லை, புதிய ஏற்பாடு வேற. புதிய ஏற்பாட்டுடைய பிரமாணம் அதை விட கஷ்டம். நான் அதான் எப்பவும் சொல்லுவேன், புதிய ஏற்பாட்டுடைய பிரமாணம் உங்களால் ஃபாலோ பண்ண முடியணும், அதை தான் சொல்லணும். அதை தான் ஆக்சுவலாக நம்ம அதை சொல்கிறதில்ல. நான் இந்த பிரச்சனைக்கு யார் காரணம்? இன்றைக்கி வந்துட்டு புதிய ஏற்பாட்டில் தசமபாகமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் பிரசங்கம் பண்ணி அப்படி தசமபாகம் கொடுக்குறவங்கள தங்கள் பக்கமாக இழுத்து கொண்டாங்க. அதனுடைய விளைவு என்ன? ஏன் அப்படி அவங்களாம் போயிட்டாங்க அப்படின்னா, இந்த தசமபாகத்தை பற்றி பிரசங்கம் பண்ண வேண்டியவங்க பழைய ஏற்பாட்டை பற்றி பிரசங்கம் பண்ணிட்டாங்க. 10% நீ கண்டிப்பாக கொடுக்கணும், 10% நீ கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக உண்மை என்னன்னா, புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றையும் விற்று ஆண்டவருக்கு கொடுக்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் தேவையை வச்சுக்கிட்டு மிச்சத்தை எல்லாத்தையும் கொடுத்துடணும். இந்த உலகம் எனக்கு பாத்திரம் அல்ல. இந்த உபதேசத்தை சொன்னால் இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது? பைபிள் சொல்லுது, எந்த இடத்துல இயேசு கிறிஸ்து, நீங்கள் நல்லா தெளிவாக யோசிச்சு பாருங்க, எல்லாவற்றையும் விட்டு தரித்திரருக்கு கொடு, என்னை பின்பற்றி வா. இதுதான் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற வழி. இதை நம்ம இன்னைக்கு பிரசங்கம் பண்ண முடியுமா? ஒரு பாஸ்டர் என்கிட்ட விதமாக சொன்னாங்க, பிரதர் 10% கொடுன்னு சொல்லும் போதே அவன் கொடுக்க மாட்டேங்கிறான், இதில் எல்லாவற்றையும் விற்று கொடுன்னு சொன்னால் அவன் எப்படி கொடுப்பான்? அந்த வேலை நம்புறது இல்லைங்கிறேன். அவங்க கொடுக்குறாங்க, கொடுக்காம போகிறாங்க, அது அவங்க இஷ்டம். நம்ம வேலை உபதேசத்தை சொல்லுவது. வித்து தரித்திரருக்கு கொடுங்கன்னு இருக்கு, அதுல ஒரு பங்கு ஆசாரியனுக்கும் கொடுங்க, ஒரு பங்கு உங்க வீட்டில் வாசல்ல இருக்கிற தரித்திரனுக்கு கொடுங்க, விதவைகளுக்கு கொடுங்க, ஆர்ஃபனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் கிறிஸ்தவர்கள் எப்பவுமே பாருங்க, எல்லாரை பார்க்கிலும் அதிகமாக கிறிஸ்தவர்கள் ஆர்ஃபனேஜ், அந்த ஓல்டேஜ் ஹோமு இதெல்லாம் நிறைய நடத்துவாங்க. காரணம் என்னன்னா, அது அவங்களுடைய பிளட்டில் ஊறி இருக்கு, அது அவங்களுக்கே ஆண்டவர் கொடுத்ததான ஒரு அழைப்பு மாதிரி. அவங்க வந்து பொதுவாக மிஷினரிஸ்க்கு நிறைய கொடுப்பாங்க. இதெல்லாம் என்னன்னா அவங்களோட பிளட்ல ஊறிடுச்சு. அதனால தான் உங்களுக்கு சொல்ல வரேன், உங்களுடைய தசமபாகம் காணிக்கை என்பது புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ஆசாரியன்னு நினைக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களுக்கு போதிக்கிறவர்களுக்கும் நீங்கள் போஷிங்க, உங்களை நடத்துகிற உங்களை போதகருடைய நலத்தை விரும்புங்க, உங்கள் சபைக்கும் கொடுங்க. அதில் கொடுக்க வேணாம் இல்லை, அதில் அவங்களும் இருக்கிறாங்க, உங்கள் ஆசாரியனுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் நான் சொல்லுகிறது எப்படின்னா, இந்த தசமபாகம் 10% கொடுத்துட்டு 90% நீங்கள் வச்சுக்கிறீங்க, அந்த கான்செப்ட் என்பது புதிய ஏற்பாட்டில் கிடையாது. புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையை வச்சுக்கிட்டு மிச்சத்தை தரித்திரருக்கு, மிஷினரிகளுக்கு, உங்கள் சபை போதகருக்கு, இன்னும் ஊழியங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு, ஃபீஸ் கட்ட முடியாதவங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுங்க. ஆனால் நான் ஒன்று மட்டும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், வாரி இறைத்து விருத்தி அடைந்தாரும் உண்டு, அதிக பிசினித்தனம் பண்ணி தரித்திரர் ஆவாரும் உண்டு. அப்படிதான் பைபிள் சொல்லுது. உங்களுக்கு போதும் என்ற மனதன் கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். உங்களுக்கு வர்றதை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எப்பவுமே இறைக்கிற கிணறு தான் சுரக்கும். நீங்கள் நிறைய பேர் நீ கடைசி காலத்தில், நான் லாஸ்ட் என்னுடைய அந்திம காலத்தில் நான் என்ன செய்வேன், என்னோட வயசான காலத்தில் என்ன செய்வேன், உன்னுடைய வாலிப காலத்தில் உன்னை பாதுகாத்த ஆண்டவர் உன்னுடைய முடிவு காலத்திலும் பாதுகாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். போதும் என்ற மனம் எப்பவுமே இருக்கணும். உங்களுக்கு ஆண்டவர் எவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஒரு சிலருக்குலாம் ஒரு வீடு கொடுத்துருக்கிறாரு, ஒரு கார் கொடுத்துருக்கிறாரு, நல்ல சம்பாத்தியம் கொடுத்துருக்காரு, பலன் கொடுத்துருக்கிறாரு. இதையும் விட்டுட்டு இன்னும் அப்படியே சொத்துக்களாக வாங்கி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எதுக்காக, என்னதுனாக, யாருக்கு வாரி கொண்டு போவார்? என் பிள்ளைகள் கொண்டு, யாருக்கு தெரியும் பிள்ளைகள் கொண்டு போவார்கள், பேர பிள்ளைகள் கொண்டு போவார்கள் என்று. இருக்கும் போதே பரலோகத்தில் உங்களை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இங்கேயே அங்கே இருக்கிறதை விற்று நண்பர்களை சம்பாதித்துக் கொள்ளுங்கள்னு இருக்கு. ஸோ நான் சொல்ற கொஞ்சம் உபதேசம் கடினமாகத்தான் இருக்கும். இதுதான் புதிய ஏற்பாடு உபதேசம். தசமபாகம் என்பது நியாயப்பிரமாண உபதேசம். இதில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு வேண்டதை வச்சுட்டு மிச்சத்தை ஆசாரியனுக்கும் மற்றவங்களுக்கும் ஏழைகளுக்கு மிஷினரிகளுக்கு கொடுக்கறது தான் ஆண்டவர் புதிய ஏற்பாட்டில் சொல்லியிருக்கிறாரு. இதில் 10% 20% ஆண்டவர் புதிய ஏற்பாட்டை பிரிக்கவே இல்லை. நீங்கள் எல்லாவற்றையும் விற்று கொடுக்கணுங்கிறதான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற சரியான உபதேசம். பைபிள் படி இதுதான் உபதேசம். நாம அடுத்த கேள்விக்கு போகலாம்.